mithuna ராசி அன்பர்களே, மிதுன ராசி அப்படின்னா ஒரு வல்லமை பெற்ற ராசி, மிகப்பெரிய ஆளுமை பெற்ற ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. மிதுன ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு கடவுளால் உங்களோட காதுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் எதை நீங்கள் தொட்டாலும் சின்ன சின்ன தடங்களை இப்போ நீங்கள் வந்து சந்திச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போவீங்க, அவன் நீங்கள் நினைக்கிறத விட பயங்கரமான ஒரு ஆப்பு தூக்கி உங்கள் தலை மேலே வச்சுருப்பான். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வாங்க போவீங்க, நீங்கள் நினச்சதை விட அங்கே வந்து அமௌண்ட் திடீர்னு ஏறி இருக்கும். நகை வாங்கலான்னு காசு சேர்த்திருப்பீங்க, திடீர்னு நகை விலை ஏறி போச்சு. லேண்டு வாங்கலான்னு பார்க்க போனீங்க, அந்த லேண்டு வேலை திடீர்னு ஏற்றிட்டாங்க, பழைய விலையில இல்லை. ஸோ இந்த மாதிரி உங்களோட மைண்ட் வந்து டைவெர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து உங்களை வந்து உங்களோட கண்ணு முன்னாடி நடந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை பூரா இதை என்ன சார் பண்ணுறது, லைஃப் எதை நோக்கி சார் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யோசிச்சுட்டே இருப்பீங்க. தொழிலில் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நிறைய முதலீடு போட்டிருப்பீங்க. அதான் காற்றடிக்க நேரத்தில் பொறி விற்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்கள் எதை செஞ்சாலும் ஏதோ ஒரு சுற்றி சுற்றி அடிச்சுட்டே இருக்கும். தற்போதைய நிலைமையில் உங்களுடைய வருமானம் உங்களுடைய வாடகைக்கும் உங்களுடைய செலவுக்கும் உங்களுக்கு கீழே நீங்கள் யாரோ ஒரு பத்து பேர் வேலைக்கு வச்சிருந்தீங்கன்னா வேலைக்கும் இதுக்கு மட்டும்தான் சரியாக இருக்கும். சேமிப்பு அப்படின்னு ஒன்று பண்ணவே முடியல சார் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தான் இப்போ மிதுன ராசிக்காரர்கள் அந்த கண்டிஷனில் இருக்கீங்க. இவங்களோட தசாபுத்தி செக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடலாம். நிறைய பேர் தெரியாத ஒரு விஷயம், சார் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சால் வாழ்க்கையில் எல்லா பேரும் பெரிய ஆளாயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இன்னும் சில விஐபிஸ் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால மட்டும்தான் இன்னும் பணக்காரர்கள் ஆகிட்டே இருக்காங்க. எப்படி சார் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுது? உங்களோட தசாபுத்தியோட அமைப்பு தெரிஞ்சுக்கணும். இந்த தசாபுத்தி இவர்களோடு இருந்தால், இந்த கட்டத்தில் இருந்தால் இது நடக்கும் என்பது ஐதீகம். அந்த அப்படி நடக்கக்கூடிய தசாபுத்திக்கு எந்த ராசி லக்னத்தில் இருக்கிறவர்களும் அந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். சார் நான் இங்கே சொல்கிறது புரியல சார் அப்படின்னா உங்களுடைய லோக்கலில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட போய் உங்களோட தசாபுத்தி என்ன நடக்குது, இந்த தசாபுத்தி நடந்தால் என்னெல்லாம் நடக்கும், அப்போ இந்த மேஷராசிக்கு இந்த நட்சத்திரத்துக்கு இந்த குணாதிசயத்துக்கு இப்போ அதோட மேட்ச் பண்ணால் என்ன நடக்கும், இதுதான் உங்களுடைய பாயிண்ட். தசாபுத்தி, லக்கினம், நட்சத்திரம், உங்களுடைய ராசி, இந்த ஐந்து விஷயம் இருந்தது அப்படின்னா தசாபுத்தி, நட்சத்திரம், அதே போல் ராசி, லக்கினம், இந்த அஞ்சு விஷயம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த அஞ்சு விஷயமும் உங்களோட கட்டத்தில் எதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது, எந்த கிரகத்தினுடைய பார்வை உங்கள் மேல் பட இருக்கிறது, எந்த ஆக்சிஸில் படுது, எத்தனை ஆக்சிஸில் படுது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆக்சிஸில் படும்போது நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறது கணிப்பு. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட உயர்வை வந்து உங்களை யாராலையும் தடுக்க முடியாது. சார் இது என்ன சார் ஏமாத்து வித்தையா, இப்படிலாம் அந்த பேர் என்னமோ படத்தில் வரும்ல, அது மாதிரி நிறைய பேர் அந்த ஆக்சிஸ் இது இது நிறையா சொல்கிறாங்களா, அது மாதிரி ஏமாத்து வித்தையான்னு கேட்டால் கிடையவே கிடையாது சார். ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது ஒரு படிப்பு. கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு ஆசானோட நம்பர் தான் நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு லோக்கலில் செக் பண்ணுங்கள், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை அப்படின்னா கீழே இருக்கிறவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி பாருங்கள். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறது அக்குவே ராணிவராக அவர் சொன்னார் அப்படின்னா அவரை விட்டு நீங்கள் விலகவே மாட்டீங்க. கிட்டத்தட்ட இப்போ சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய பிரபலத்தினுடைய அரசியல் வாழ்க்கையை தீர்மானித்து ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கிறவர் தான் இந்த ஜோதிடர். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய நடிகர் நடிகைகளுக்கும் பொலிட்டீஷியன்ஸுக்கும் ஜோதிடம் பார்த்துட்ருக்கார். மிகப்பெரிய விஐபிகளுக்கு பார்த்துட்ருக்கார் சார். மிகப்பெரிய விஐபி பார்த்துருக்காங்க. அப்போ நிறைய அமௌண்ட் கேட்பாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் மிடில் கிளாஸ் அதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிடில் கிளாஸுக்கு தகுந்த மாதிரி தான் ஜோதிடம் பார்த்து சொல்லிட்டு இருக்கார். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து கீழே இருக்க நம்பருக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இது மூணு கன்ஃபார்ம் தெரிஞ்சிருக்கணும் சார். தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து அவர் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுடைய problems A to Z clear பண்ணி கொடுத்துருவார். எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு மேன்மை வரணும் அப்படின்னாலும் சரி, திருமண வாழ்க்கையோ காதல் வாழ்க்கையோ அல்லது உங்களுடைய வசியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை தொழில் ரீதியான வருமானத்திற்கான விஷயங்களோ கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கோ எந்த விஷயத்துக்குமே வந்து இவர் வந்து சொல்யூஷன் வச்சிருக்காரு. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் தயவு செய்து ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கணும். தயவு செய்து இந்த விஷயத்தை மைண்டில் வச்சுக்கணும். ராசியிலேயே மிகப்பெரிய ராசி இந்த மிதுன ராசி. மிதுன ராசியில் இருக்கிறவங்க தனிப்படையாக செயல்படலாம். சுயம்பு எப்போவுமே நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சுயம்பா தன்னிச்சையாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் கொண்டவங்க. அதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து போராடுறீங்க அப்படின்னா மற்றவன் வந்து நூறு அடி அடித்தா ஒரு கண்ணாடி உடையுது அப்படின்னா நீங்கள் ஒரு அடி அடித்தா கண்ணாடி உடைஞ்சிரும். ஸோ உங்களுக்கு லக்கு ஒரு பக்கம் இருக்குது, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து திறமையும் இருக்குது. இதில் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா தற்போதைய நிலை வந்து உங்களுக்கு வந்து ஓரளவு கொஞ்சம் ஆப்டாக உங்களுக்கு வந்து பொருந்தலை அப்படின்னு சொல்லணும். அதாவது நிலை அப்படின்னா எந்த அளவுக்கு சார் நிலை, என்ன நிலை இதில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் எதை நோக்கி நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னாலும் தடங்கல்கள் வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. உங்களோட தசாபுத்தி தான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து அப்படி இடிக்குது. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்துக்கு போகிறீங்க, ஒருத்தன் வந்து தடுத்து நிறுத்தினா அப்படின்னா ஏதோ ஒரு கிரகத்தினுடைய அமைப்பு தான் உங்களை வந்து தடுத்து நிறுத்துதுன்னு அர்த்தம். அது நல்லதுக்கா கெட்டதுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயம் நல்லதுக்கா கெட்டதுக்கா அப்படின்னா ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். சார் நீங்கள் பொண்ணு பார்க்க போவீங்க, பொண்ணுன்னு அமையிட அது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் ஜாதகத்தை பார்க்கணும், செக் பண்ணால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கணிப்பு எடுத்துக்கணும். அதே போல் குழந்தைகளுக்காக போராடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. அதுவும் தசாபுத்தி செக் பண்ணி தான் சொல்லணும். நீங்கள் ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இருவருடைய ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் வந்து அதை கணிக்கணும். நிறைய பேர் கேட்குறாங்க, சார் ஒருவரினுடைய ஜாதகம் வெறும் பொது பலன் வச்சு அதை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன் அப்படின்னா எந்த ராசிகள் ரெண்டு இணையுது, அதோடு எந்த லக்கினம் இணையுது, எந்த நட்சத்திரங்கள் இணையுது, அதோட தசாபுத்தியில் எந்த கிரகங்களினுடைய பார்வை எதை பார்க்குது, அப்போ அந்த குழந்தை என்ன குழந்தையாக பிறக்கும், அந்த குழந்தை பிறக்கும்போது அதற்கு எந்தெந்த செல்வங்கள் கிடைக்கும், அந்த குழந்தை பிறக்கும்போது யாரும் தடுக்காமல் இருக்காங்களா, எந்த கிரகத்தினுடைய பார்வையும் தடுக்காமல் இருக்கா, எல்லா கிரகத்தினுடைய பார்வையும் அவங்களுக்கு வந்து ஒன்று சேர்ந்து பவர் கொடுத்து சந்தோஷமாக குழந்தையை பிறக்க வைக்குதா, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செய்து ஜாதகத்தை பார்த்தா பார்க்க முடியும். பொது இதில் நீங்கள் என்ன பண்ணாலும் அதை வந்து கிளியராக சொல்ல முடியாது. குழந்தை பிறக்குமான்னு கேட்டால் பிறக்கும் அப்படின்னு சொல்லிவிடுவோம். அது எப்படி பிறக்குது, நல்லபடியாக பிறக்குதா, ஆணாக பிறக்குமா பெண்ணாக பிறக்குமா, எந்த இரண்டு கிரகங்கள் பார்த்துச்சு அப்படின்னா ஆண் பிறக்கும், எந்த இரண்டு கிரகங்கள் பார்த்துச்சுன்னா பெண் பிறக்கும் அப்படின்லாம் உள்ள நிறையா இருக்குதுங்க. சூரியனுடைய பார்வை, சந்திரனுடைய பார்வை, அதே மாதிரி குருவினுடைய பார்வை, எந்த ராகுவா கேதுவா எந்த ஒரு விஷயம் வந்து உங்களுடைய இணையுதோ அந்த வகையில் தான் உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும். அது நிறைய பேர் தெரியறதில்ல, நிறைய ஜோதிடர்களும் சொல்கிறதில்ல. தெளிவாக நீங்கள் வந்து அது முன்னாடி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஜாதகத்தில் எந்த கிரக கிரக பயிற்சி வந்து நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கட்டத்தின் மூலமாக கணிச்சிக்கணும், தசாபுத்தி வந்து கணிச்சிக்கணும். அதே போல் தொழில் ரீதியாக அதீத முதலீடுகள் போடக்கூடாத ஒரு நேரம் இந்த மிதுன ராசிக்கு. ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க, நல்ல நேரம் தான் சொல்கிறீங்க, ஓரளவு பரவாயில்லன்னு சொல்கிறீங்க, தொழிலையும் பரவாயில்லையா தான் இருக்கும் அப்படிங்கிறீங்க, தடைகளை சந்திச்சு அப்புறம் வந்துடும்னு சொல்கிறீங்க, அதிக முதலீடுகள் மட்டும் ஏன் போடக்கூடாதுங்கிறீங்க. பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் இன்வால்வ் பண்ணக்கூடாது, உழைப்பில் போடுங்க, அவ்வளோதான்.
உழைப்பை இரண்டு மடங்காக போடுங்க, பணத்தை ஒரு பங்கு மட்டும் பயன்படுத்துங்க. அதையே நீங்கள் வந்து உங்களோட தனிப்படையான ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். போர் போடுவீங்க, தண்ணி கிடைக்கும். இந்த டைமில் தண்ணி நீர் வளம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக மிதுன ராசிக்கு அமையுது. போர் போட்டிங்கன்னா தண்ணி வரும், கிணறு நோண்டிங்கன்னா தண்ணி கிடைக்கும். அதே மாதிரி வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எழுபது பர்சன்டேஜ் அமைப்பு இருக்குது. அது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணிட்டு தான் சொல்லணும். அதே போல் இந்த மிதுன ராசிக்காரர்கள் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா, சின்ன வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டு போய் நிற்பீங்க. உங்களை ஆச்சரியப்படுற அளவுக்கு பெரிய வண்டியை வாங்குவீங்க. ஸோ இந்த பெரிய வண்டியை வாங்கினீங்க அப்படின்னாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்ன தெரியுமா? கடன் கொஞ்சம் இருந்தாலும் வெகு நாட்களில் கடன் குறையும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் தவிச்சிட்டு இருக்கிறதே அதுக்கு தான். கடன் இருக்கிற ராசி கொஞ்ச நாளில் கடன் குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியோட ப்ளஸ்ஸு என்ன தெரியுமா? இந்த ராசியோட ப்ளஸ்ஸே நீங்கள் முன்னாடி போனீங்க அப்படின்னா உங்களை தடுக்கிறதுக்கு ஒருத்தர் முன்னாடி போயிட்டுருக்காங்கல்ல, அவனை தடுத்து நிறுத்துக்கு உங்களோட குலதெய்வம் முன்னாடி போய் நிற்கும். இத்தனை நாள் தடுத்த போதும், இதுக்கு மேலே வந்து அவனுக்கு என்ன நன்மை கிடைக்கணுமோ அந்த நன்மை கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உங்களோட குலதெய்வம் முன்னாடி போய் அவனை தட்டி த தள்ளி விட்டு நல்ல ஒரு விஷயத்தை நல்ல ஒரு செல்வாக்கையும் கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணமாக முக்கியமான நேரமாக இந்த நேரம் அமையுது. எப்பேற்பட்டவர்களும் குலதெய்வத்துக்கு முன்னாடி வழிபட்டு தான் மற்ற தெய்வங்களை போய் வழிபடணும். ஸோ குலதெய்வ வழிபாடு முதன்மை. அதற்கு பிறகு நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் உங்களுடைய ஆசான ஒரு ராசி தெய்வத்தை நீங்கள் வணங்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகமாக தற்போதைய நிலைமையில் நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் எது அப்படின்னா அம்மன் தெய்வம். அம்மனில் நீங்கள் பத்ராளி அம்மன் வணங்கலாம், துர்கை அம்மன் வணங்கலாம், உங்களுடைய குலதெய்வம் வணங்கலாம், பச்சாயம்மன் வணங்கலாம். நீங்கள் எந்த தெய்வம் வணங்கினாலும் சரி, காஞ்சி காமாட்சியும் வணங்கலாம், மதுரை மீனாட்சியும் வணங்கலாம், காசி விசாலாட்சி வணங்கலாம். எல்லா தெய்வமுமே உங்களுக்கு வந்து அம்மன் தெய்வமாக வணங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நன்மை உண்டு. காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு துர்கை அம்மன் வந்து வழிபாடு உங்களுக்கு தற்போதைய நிலைமையில் ரொம்ப அவசியம். வண்டி வாகனத்தில் கவனம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதே மாதிரி போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நீர், நெருப்பு, இது ரெண்டுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் தேவையில்லாமல் பாத்ரூமுக்குள்ளே போயிட்டுருப்பீங்க, வலிக்கிட்டு விழுவுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த இடத்துல ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய ஒரு நேரம். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் சுயம்பாக ஒரு செயலை செய்கிறீர்கள் என்றால், சுயம்பாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய தடைகள் ஏற்படும். உங்களுக்கு தகுந்த ஒருவருடைய இணைப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு ஓரளவுக்கு பொருந்தும். ஒரு ஒரு சில ராசிகளை தவிர, இந்த ராசிகளில் ஒரு சில லக்கினமும் நட்சத்திரமும் தசாபுத்தியும் இருக்கிறவங்களை தவிர மற்றவங்க எல்லாருக்குமே கூட்டு தொழில் ஓரளவுக்கு பொருந்தும். நீங்கள் இப்போ செக் பண்ணிட்டு போட்டுக்கணும். உங்களுடைய ராசி எது வந்து பொருந்தும், அந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆவாங்களா எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் உண்டு. இந்த ராசிக்காரர்களுக்கு எது எடுத்தாலும் லக்குலாம் இருக்குதுங்க. குறிப்பிட்ட நேரம் தான் உங்களுக்கு தடுக்குது. நீங்கள் ஒன்றும் பயந்துக்கெல்லாம் தேவையில்லை. நேரம் அப்படி இருக்குது, அவ்வளோதான். அந்த நேரம் சரியாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லக்கு இருக்கும். நீங்கள் நிறைய பேர் நீங்கள் பிறந்ததுலேருந்து அப்படி தான் பார்க்குது அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு நன்மையான காலகட்டம் இருக்குது, நேரம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். தொழில் ரீதியாகவும் சரி, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துறீங்க அப்படின்னாலும் சரி, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கையாண்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டு.
ஸோ அதனால் நீங்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுமையாக பண்ணுங்கள். இந்த தொழில் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. அதீத முதலீடு போடுறதுல தவிர்த்துக்கோங்க. எதை செய்தாலும் மட்டும் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். தயவு செய்து உங்களோட லோக்கலில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கூட செக் பண்ணுங்கள். இல்லை சார் அங்கே ஒன்றும் சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஃபோன் பண்ணும்போது உங்களுக்கு பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மூணு கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து செக் பண்ணி சொல்லுவாங்க. ஃபோன் பண்ணால் பிஸின்னு வரும் சார், எடுத்து ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் சார் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் காலாவது பண்ணி பாருங்கள், இல்லை மெசேஜ் பண்ணி பாருங்கள். உங்களோட லிஸ்ட் வெயிட்டிங்கில் இருக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கிளாரிஃபை பண்ணிடுவாங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க. நம்ம சொன்னது உண்மையா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் இப்போ உங்களோட கருத்துக்களை பகிருங்க. வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.